தேசிய இன உரிமைகளை, தேசிய இன உரிமைகளை, தேசிய இன உரிமைகளை, உணவுப் பொருட்களின் விலை.
சுதந்திர மீன்பிடிக்கு வழிவகை செய். இந்திய அத்துமீறல்களை தடுத்து நிறுத்து. கல்வி, சுகாதார துறைகளில் கைவைத்து தனியார் மயமாக்காதே. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை சுதந்திர மீன்பிடிக்கு வழிவகை செய். இந்திய அத்துமீறல்களை தடுத்து நிறுத்து. கல்வி, சுகாதார துறைகளில் கைவைத்து தனியார் மயமாக்காதே. நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை உடன் நிறுத்து. நடைமுறையில் இருக்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய். உத்தேச புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டத்தை கைவிடு. இந்த கோஷங்களோடு ஆரியகுளம் சந்தியில் ஆரம்பமாகின்ற புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியினுடைய மே தினம் இப்பொழுது ஆரம்பமாகி ரிம்மர்கோல் மண்டபத்தில் நிறைவடைந்து பாரிய பொதுக்கூட்டமும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கின்றது. அன்போடு அனைவரையும் அழைக்கின்றோம். உழைக்கும் மக்கள் ஒன்றிணைவோம், நாட்டின் வளங்களை பாதுகாப்போம், ஒடுக்கப்படும் தமிழ் மக்கள் ஐக்கியப்படுவோம் என்ற தொனிப்பொருளோடு இப்பொழுது ஆரியகுளம் சந்தியில் ஆரம்பமாகின்ற புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியினுடைய மே தின இங்கே பாரிய பொதுக்கூட்டமும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கின்றது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். உங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுங்கள். உழைக்கும் மக்கள் ஒன்றிணைவோம், நாட்டின் வளங்களை பாதுகாப்போம். புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியினுடைய மே தின பேரணி ஆரியகுளம் சந்தியில் ஆரம்பமாகி இருக்கின்றது. தொடர்ந்து மெல்பர்ன் சந்தியில் நிகழ்வுகளும் இடம்பெற காத்திருக்கின்றது. அனைவரையும் அன்போடு அழைக்கின்றார்கள். உங்களுடைய உரிமைக்காக குரல் கொடுக்க அன்போடு அழைக்கின்றோம்.
உலகத் தொழிலாளர்களே! உலகத் தொழிலாளர்களே! உலகத் தொழிலாளர்களே! உழைக்கும் மக்களே! உழைக்கும் மக்களே! நாட்டின் வளங்களை, நாட்டின் வளங்களை, தேசிய இன உரிமைகளை.
உழைக்கும் மக்களே, உழைக்கும் மக்கள், உழைக்கும் மக்களே, நாட்டின் வளங்களை, நாட்டின் வளங்களை, நாட்டின் வளங்களை, நாட்டின் வளங்களை, தேசிய இன உரிமைகளை, தேசிய இன உரிமைகளை, தேசிய இன உரிமைகளை, உணவுப் பொருட்களின் விலைகளை, உணவுப் பொருட்களின் விலைகளை, உணவுப் பொருட்களின் விலைகளை, உணவுப் பொருட்களின் விலைகளை, மின்சார கட்டணத்தை, மின்சார கட்டணத்தை, மின்சார கட்டணத்தை, ரணில் ஐயா, ரணில் ஐயா, ரணில் ஐயா, ரணில் ஐயா, ரணில் ஐயா, ரணில் ஐயா.
வந்து மணிக்கட்டு கோபுரத்தடிக்கு வந்துட்டு
உழைக்கும் மக்கள் ஒன்றிணைவோம், நாட்டின் வளங்களை பாதுகாப்போம், ஒடுக்கப்படும் இன உரிமைகளை வென்றெடுப்போம் என்ற தொனிப்பொருளோடு புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியினுடைய புரட்சிகர மேதின பேரணி இப்பொழுது ரிம்மர்கோல் மண்டபத்தை வந்தடைய இருக்கின்றது. உணவுப் பொருட்களின் விலைகளை உடனே குறை, மின்சார கட்டணத்தை உடனே குறை. ரணிலையா ரணிலையா, அரிசி விலை என்ன, மா விலை என்ன, பான் விலை என்ன? ரணிலையா ரணிலையா, சீனி விலை என்ன, தேநீர் விலை என்ன, தேங்காய் விலை என்ன? IMF ஆலோசனை நாட்டிற்கு
அவரவர் தம் வீடு நகர் நாடு காக்க வாயளிப்பார் வாயையும் கையையும் வளரச் செய்வார். மாம்பிஞ்சு உள்ளத்தில் பயனும் கண்டோம். தூய உள்ளம், அன்பு உள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே எனும் தாயுள்ளம் தனிலன்றோ இன்பம். தூய உள்ளம், அன்புள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள்.
வாரக்கூலி மாத கூலி எதுவாயினும் வசதி பெருசாய் தருவதில்லை. வாரக்கூலி மாத கூலி எதுவாயினும் வசதி பெருசாய் தருவதில்லை. இந்த செருப்பு தைத்து தைத்தே வாழும் முதலில்லா ஆட்கள் நாங்கள். இந்த செருப்பு தைத்து தைத்தே வாழும் முதலில்லாத ஆட்கள் நாங்கள். கலப்பை தூக்கியவனும் பாரம் சுமந்தவனும் ஆலை வேலையாளும் வறுமையால மட்டுமே வாழ்கிறார்கள். கலப்பை தூக்கியவனும் பாரம் சுமந்தவனும் ஆலை வேலையாளும் வறுமையால மட்டுமே வாழ்பவர்கள். மேல்வர்க்க மந்தைகளுக்கு ஓட்டின் எண்ணிக்கையாய் போனவர்கள். மேல்வர்க்க மந்தைகளுக்கு ஓட்டின் எண்ணிக்கையாய் போனவர்கள். ஏக்கங்களும் நிராசைகளும் நிரம்ப உண்டு மகிழ்வினை தவிர. ஏக்கங்களும் நிராசைகளும் நிரம்ப உண்டு இங்கு மகிழ்வினை தவிர. சூரியனுக்கு முன்விழித்தும் ஒளியில்லை, சூரியனுக்கு முன்விழித்தும் ஒளியில்லை, இருள் சேர திரும்புகிற இவர்தம் வாழ்வில். சூரியனுக்கு முன்விழித்தும் ஒளியில்லை, இவர் இருள் சேர் திரும்புகின்ற இவர்தம் வாழ்வில். வசதிகளை தருபவர்களே, வசதியின்றி வதைப்பவர்களே, வசதிகளை தருபவர்களே, வசதியின்றி வதைப்பவர்களே, நீங்களின்றி இப்பொய்யுலகு ஏது? நீங்களின்றி ஏது இந்த பொய்யுலகு? உங்கள் உழைப்பின் இரத்தத்தின் நெடியின்றி எங்கு பிரமிக்கின்றது பொருளாதாரம்? உங்கள் உழைப்பின் இரத்தத்தின் நெடியின்றி ஏதிங்கு பிரமிக்கிற பொருளாதாரம்? உங்கள் உழைப்புத்தானே இவர்களின் ஆதாரம். உங்கள் உழைப்புத்தானே இவர்களின் ஆதாரம். உங்கள் கண்ணீர் வைக்க என்றேனும் ஓர் நாள் உதிக்கும் புரட்சி நெருப்பு. உங்கள் கண்ணீர் வைக்க என்றேனும் ஓர் நாள் உதிக்கும் புரட்சி நெருப்பு. நீங்களே பெரும் சிறப்பு, நீங்களே பெரும் சிறப்பு. வணங்கி மகிழ்கிறேன் உழைக்கும் தோழர்களே, வணங்கி மகிழ்கிறேன் உழைக்கும் தோழர்களே என்ற புரட்சி கவிஞர் பாரதிதாசனின் கவிதைகளோடு இந்த புரட்சிகர மே தினத்தை ஆரம்பித்து வைப்போம். உழைக்கும் மக்களாய் ஒன்றிணைந்து நாட்டின் வளங்களை பாதுகாக்க ஒடுக்கப்படும் தேசிய இனங்களாய் ஐக்கியப்பட்டு இன்று நாம் இந்த மே தினத்தை முன்னெடுக்க இருக்கின்றோம். மே தினத்தின் தலைமை தோழர் கா. செல்வம் கதிர்காமநாதன் தலைமை உரையை இப்போது நாம் செவிமடுப்போம். தோழர் கா. செல்வ கதிகாரம் மன்னிக்கவும், தோழர் கா. செல்வம் கதிர்காமநாதன், வடபிராந்திய செயலாளர், புதிய ஜனநாயக மார்க்சிச கட்சி, மார்க்சிச லெனினிச கட்சி அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
சிக்காகோ நகரிலே போராடி அந்த போராடி அந்த உரிமை கேட்டவர்களை தூக்கிலிடப்பட்டது மட்டுமல்ல, மரண தண்டனை விதிக்கப்பட்டது மட்டுமல்ல, அவர்களை இரத்த வெள்ளத்திலே சுட்டு கொன்ற அந்த ஒரு வரலாற்று சூழலிலும் கூட அன்றைக்கு தலைமை தாங்கினவர்களை கொன்றொழித்ததின் மூலம் கூட அமெரிக்கா தன்னுடைய அந்த இரத்த வரியை உழைக்கும் மக்கள் விரோதத்தை எடுத்து காட்டிய அந்த வேளையிலும் தொடர்ச்சியாக அந்த போராட்டத்தை நடத்தி வெற்றி பெற்றதன் மூலமாக இந்த உலகத்திலே நாங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் 40 வருஷ காலங்களிலே 40-45 வருஷங்களுக்கு மேலாக இதே ரணில் விக்ரமசிங்காவும் ராஜபக்ச குடும்பங்களும் ஆட்சி நடத்தினவர்கள் தான். ஏன் அவர்களால் இந்த நாட்டிலே கடன் சுமையை தீர்க்க முடியாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய வளங்களையும் தங்களுக்குரிய லாபகரமான வழிகளையும் தங்களுடைய வர்க்கத்தினுடைய நலன்களையும் பிரதிபலிப்பதற்கான வளங்களை தேடினார்களே தவிர இந்த நாட்டு மக்கள் அது பின்னடைவாக போனதனுடைய காரணமாக இருக்கும்.
கட் பண்ணி போடு வை ஸ்டாண்டெல்லாம் சொருகி போடு.
எனவே அது இருந்தாலும் கூட ராஜபக்ச குடும்பம் இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டிய ஒரு அவலமான நிலைமை ஏற்பட்டது. எனவேதான் மக்கள் நாங்கள் ஒன்றுபட்டு ஒன்றிணைவோமாக இருந்தால் இந்த ஆட்சியாளர்களை நிச்சயமாக தோற்கடிக்க முடியும், நல்ல ஒரு அதிகாரத்தை கொண்டு வர முடியும், இன்னொரு புதிய மாற்று சக்தியை நாங்கள் இந்த நாட்டிலே உருவாக்க முடியும். எனவேதான் உழைக்கும் மக்கள் அணிதிரள வேண்டும். இந்த மே தினத்திலே எல்லோரும் பலன் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே எவ்வளவு வெப்பம் இந்த சுமைகளையும் பாராமல் இந்த உங்களுடைய உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும். உழைக்கும் மக்களுடைய அதிகாரங்கள் நிலைநிறுத்தப்பட வேண்டும். எங்களுடைய உழைக்கும் மக்கள் தான் இந்த நாட்டினுடைய அதிகாரம் உடையவர்கள் என்ற அந்த எண்ண கருவை இந்த நேரத்திலே எல்லோரும் ஒன்று கூடி.
மே தினம், மே தினம், மே தினம், மே தினம், உலகத் தொழிலாளர் மே தினம், உலகத் தொழிலாளர் மே தினம், மே தினம், மே தினம், மே தினம், மே தினம், மே தினம், மே தினம்.
ஒடுக்கு முறைகளுக்கு எதிராக மக்கள் ஒன்றுபட்டடும் மேதினம். ஒடுக்கு முறைகளுக்கு எதிராக மக்கள் ஒன்றுபட்டடும் மேதினம். அடக்கு முறைகளுக்கு அடிபணியாது ஆர்ப்பரித்தடும் மேதினம். அடக்கு முறைகளுக்கு அடிபணியாது ஆர்ப்பரித்தடும் மேதினம். மேதினம் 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 மேதினம். செங்கொடி ஏந்தி சங்கத்தினை மாத்த உறுதிகளேற்றும் மேதினம். செங்கொடி ஏந்தி சங்கத்தினை மாத்த உறுதிகளேற்றும் மேதினம். உழைப்பவர் கூடி கரங்களை கோர்த்து உரிமைக்காய் எழும் தினம். உழைப்பவர் கூடி கரங்களை கோர்த்து உரிமைக்காய் எழும் தினம். மேதினம் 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 மேதினம். அமெரிக்க நாட்டில் சிகாகோ நகரில் 1886. அமெரிக்க நாட்டில் சிகாகோ நகரில் 1886 எழுந்தது மேதின போராட்டம், உயர்ந்தது செங்கொடி உலகெங்கும். எழுந்தது மேதின போராட்டம், உயர்ந்தது செங்கொடி உலகெங்கும். மேதினம் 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 மேதினம்.
பாடுபட்டு அவர் உழைத்த போதிலும் பாதி கூலியே கொடுத்தார். பாடுபட்டு அவர் உழைத்த போதிலும் பாதி கூலியே கொடுத்தார். மீளும் மார்க்கங்கள் ஏதும் அறியாமல் பாடும் வயசில் தாய் உழைத்தார். மீளும் மார்க்கங்கள் ஏதும் அறியாமல் பாடும் வயசில் தாய் உழைத்தார். ஒட்டி இழந்தன தொழிலாளர், ஊதி பெருத்தது மூலதனம். தட்டி கேட்பதற்கு தனித்து நின்றோரை கட்டி அடித்தது மூலதனம். கொன்று ஒழித்தது மூலதனம். 8 மணி நேர வேலை கோரியே ஆர்ப்பரித்து அவர் எழுந்தார். 8 மணி நேர வேலை கோரியே ஆர்ப்பரித்து அவர் எழுந்தார். ஆலைகள் யாவும் மூடி கிடந்திட அலையலையாக திரண்டார். ஆலைகள் யாவும் மூடி கிடந்திட அலையலையாக திரண்டார். உழைப்பவர் அன்று சிந்திய ரத்தம் செங்கொடியாய் அது உயர்ந்தது. உழைப்பவர் அன்று சிந்திய ரத்தம் செங்கொடியாய் அது உயர்ந்தது. மேதினம் அன்று பிறந்தது, உழைப்பவர் விடுதலை மறந்தது. மேதினம் அன்று பிறந்தது, உழைப்பவர் விடுதலை மறந்தது. மேதினம், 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 மேதினம். உயரும் உயரும் செங்கொடி உரிமை மண்ணில் பெறும் வரை. உயரும் உயரும் செங்கொடி உரிமை மண்ணில் பெறும் வரை. உயரும் உயரும் செங்கொடி உழைப்பவர் விடுதலை பெறும் வரை. உயரும் உயரும் செங்கொடி உழைப்பவர் விடுதலை பெறும் வரை. உயரும் உயரும் செங்கொடி உலகம் விடுதலை பெறும் வரை. உயரும் உயரும் செங்கொடி உலகம் விடுதலை பெறும் வரை.
நன்றி.
மேதினம், மேதினம், உலகத் தொழிலாளர் மேதினம், உலகத் தொழிலாளர் மேதினம், மேதினம், மேதினம்.
என்னன்னா இந்த புரட்சி பாடல்கள் என்று சொல்றீங்களா, அந்த மூலையில இருந்து ஒரு புரட்சிகர மேதினத்திலே இங்கு நடைபெறுகின்ற இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தோழர் ராமண்ணா செல்வம் கதிர்காமநாதன் அவர்களே, பொது செயலாளர்.